டே முப்பத்தேழுடைய ஃபுல் எபிசோடோட ரிவ்யூ தான் நேற்று பா போடலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கும்போது, எபிசோடு பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. காலையிலேருந்து லைவில் ஃபுல்லாக பார்க்கும்போதே என்னடா இது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்துகிட்டே இருந்துச்சு. இவங்களை எப்படி திருத்துறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கழுவி ஊற்றிட்டாரு. வி வினோத்தையும் சொல்லிட்டாரு, திவாகர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. உங்களுக்கு இந்த டாஸ்கில் வந்து என்ன கஷ்டமான விஷயம், ஈஸியான ஒரு டாஸ்க் தான் கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் வந்து தர்பூசணி, இந்த பக்கம் கானா அப்படின்னா ரெண்டு பேத்துக்குள்ளே க ஒன்று பக்கம் காமெடி பண்ணணும், இன்னொரு பக்கம் வந்து பாட்டு பாடி காமெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே எல்லாருமே மாற்றி மாற்றி வந்து கிண்டல் தோணி மட்டுமே இருந்தால் பரவாயில்ல, கிண்டல் அப்படின்னா ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா கலாய்க்கிறதை தாண்டி அவமானப்படுத்துகிற ரேஞ்சுக்கு வந்து போயிடுச்சு. வினோத் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை நார்மலாக கலாய்க்க ஆரம்பித்து அதுக்கு வந்து தர்பூசணி வந்து பயன்படுத்தின வார்த்தை இருக்குல்ல, தர்பூசணின்னு சொல்லி கிண்டலுக்கு பேசிகிட்டு இருக்கிற பதில் திவாகர் பயன்படுத்தின வார்த்தையை ரொம்ப தவறான வார்த்தை, தீண்டத்தகாதவங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாப்புல. அதுக்கப்புறம் கரிச்சட்டு வாயங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாப்புல. உருவகேலி அப்படிங்கிற விஷயத்த பயங்கரமாக பண்ணுறாப்புல. அவர் உருவகேலி பண்ணுறாங்க, அதனால நானும் உருவகேலி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் உன்னை கிண்டல் பண்ணுறான்னா நீ திருப்பி கிண்டல் பண்ணுறதுனால வந்து அது ஈக்குவல் ஆயிருமா, தராசு சமநிலைப்படுத்துறோமா? இல்லை, நீ நியாயமானவனா இருந்தேன்னா என்னை இப்படி பண்ணாதீங்க, எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்லி பேசணும். கூட சேர்ந்து பேசுகிறவன் கண்டிப்பாக நியாயமானவனா இருக்க மாட்டான். ரெண்டு பேருமே தான். அதாவது இவருக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அவருக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அதுதான் பிரச்சனை. ஆனால் ரெண்டு பேருக்குமே எந்த காம்ப்ளெக்ஸும் இவருக்கு வச்சுக்கிற அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் இங்கே லைஃப்பில் பண்ணி முடிக்கல. இந்த பிக் பாஸில் வர ஃபேம் வச்சு தான் ஏதாவது ஒன்று பண்ண முடியும் உங்கள் வாழ்க்கையில். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், எவ்வளோ பெரிய இடத்துல வேணால் இருந்திருக்கலாம். ஆனால் யாருக்குமே உங்கள் மூஞ்சி தெரியாது. இன்றைக்கி மூஞ்சி தெரியறதுக்காக தான் உள்ளுக்குள்ளே வந்திருக்கீங்க. நேற்று பிக் பாஸ் வந்து அவ்வளோ நேரம் உட்காந்து திவாகர் மாதிரிலாம் மெமிக்ரி பண்ணி பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அந்த அளவிற்கு உள்ளுக்குள்ளே கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. இவங்க பேசுகின்ற விஷயத்தை வச்சு எதை கட் பண்ணுறதுனே தெரில, எதை ப்ரமோவாக போடுறதுனே தெரில. ஒரு அழகான டாஸ்க்கு, அதாவது ஒரு ராஜா ராணிங்கிற ஒரு அழகான டாஸ்க்கு, அதுக்குள்ளே வந்து ராஜா மாதிரி யாரும் நடந்துக்கல, ராணி பேரை யாருமே கேட்கல. இப்போது பார்வதி வந்து ஒரு ராணினா ராணிக்கிட்ட நேரடியாக பேசி, அதாவது ராஜமாதா மூலமாக பேசி வந்து சில விஷயங்களை வந்து சாதிக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போது அந்த டெசிஷன் எடுக்க சொன்னாங்கன்னா அப்படியே தூக்கி போட்டு இந்த ஆள் போகிறார். ஒன்றும் பெருசாக கேட்டுல, நாலு பேர் முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது வாயை மூடுன்னு வந்து ஒரு இளவரசியை சொல்கிறார். இளவரசியை வந்து மந்திரி சொல்லிட்டு இப்படி தூக்கி போட்டு மந்திரி போக முடியுமா? அப்போது அந்த கேரக்டருக்குள்ளே உனக்கு வர தெரியல, உனக்கு எதுக்குள்ளேயும் வர தெரியாது, திவாகருக்கு எதுக்குள்ளேயும் வர தெரியாது, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அந்த ஆளுக்கு இன்னும் புரியவே இல்லை. முதல்ல இங்கே இந்த கண்டென்ட்டை புரிஞ்சுக்காம தன்னுடைய தாட் ப்ராசஸ் மட்டும்தான் சரின்னு சொல்லி அடித்து பேசிகிட்டு இருக்காங்களே, அவங்களால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் டிவி இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்க வரைக்கும் எப்படா இந்த ப்ரோக்ராம் முடியும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நாற்பது நாட்களுக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, இன்னும் அறுபது நாட்கள் இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம பொல போட்டுறதுன்னு தெரியாமல் தான் அவங்க தவிச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் இப்போதைக்கு நடந்துட்டுருக்குது.
பார்வதிக்கு வந்து சில விஷயங்கள் புரியலை, இவங்களுக்கு சில விஷயம் புரியலை, திவாகருக்கு புரியலை. கானா வினோத்துக்கு நிறைய டேலண்ட். நேற்று வந்து தபேலா வாசிக்க தெரியுது, பாட்டு பாட தெரியுது, பழைய பாட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணாமல் மைண்டில் வச்சுக்கிட்டு பாடுற அளவுக்கு எல்லா டேலண்ட்டுமே இருக்குது. ஆனால் வாய் ஜாஸ்தியாக இருக்குது. எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறார். அதுதான் கானா வினோத் பண்ணிகிட்டு இருக்கிற மிகப்பெரிய தவறான விஷயம். அதை அவர் சரி பண்ணிக்கிட்டே இருந்தாக வேண்டிய அவசியம் இருக்குது. அதை பண்ணலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். பிக் பாஸில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸை உருவாக்க முடியும் ஜாலியான மனநிலையில். சாண்டியோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம இப்போ தான் உணர்றோம். சாண்டி வந்து சண்டையே போட வந்தால் கூட அந்த கலாய்க்கிற துணியில் தான் சாண்டி வந்து பேசுவாப்பில். அப்போ என்ன, அந்த குரூப்பு ஃபுல்லாகவே ஒரு ஜாலி மைண்ட் செட்டில் இருக்கிற குரூப்பாகவே இருந்தது. சண்டை போடுற குரூப்பாக இல்லை. அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டு நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற குரூப்பாக இருந்துச்சு. ஆனால் இங்கே ஒரு கேங் இருக்குது பாருங்கள். இந்த கேங்கு எவனா ஒருத்தன் சந்தோஷமாக இருந்தானா அந்த சந்தோஷத்தை வந்து கெடுக்கிறதுக்கு நினைக்கிற கேங்காக தான் இங்கே இருக்குது. அப்படி தான் இங்கே ஓடிக்கிட்டே இருக்குது. அதுதான் இங்கே இருக்கிற பிக் பாஸுக்கும் சரி, உள்ளுக்குள்ளே வந்து கண்டஸ்டண்ட்டாக இருக்கிற ஆட்கள் மூலமாக அந்த எடிட்டருக்கு உட்பட எல்லாத்துக்கும் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். இல்லைன்னா நான் வந்து வாய்ஸில் வந்து உங்ககிட்ட வந்து மறுபடியும் ஒரு கண்டஸ்டன்ட் மாதிரி வந்து உட்காந்து வேலை செய்கிறேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே பிக் பாஸ் வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. இவங்க பண்ண ப்ரெஷர் தான், இவங்க கொடுக்குற கண்டென்ட் தான். யோசிச்சு பாருங்கள், நான் உட்காந்து நேற்று நாலு அஞ்சு மணி வரைக்கும் தொடர்ந்து லைவில் பார்க்குறேன். இருபத்தி நாலு மணி நேரம் சண்டை. காலையில் வந்து கறிச்சட்டு வாயன் சண்டை போட்டுட்டாங்க. அந்த என்னது குண்டாவை போட்டு நக்கு நக்கு நக்கி தின்னுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் திவாகர் இவங்களும் போட்டுக்கிறான். திவாகர் போய் கானா வினோத்தை போய் தள்ளி தள்ளி விட்டுனுக்கிறார். அது எதுக்கு தள்ளி விட்றாங்கன்னு தெரியல. முதல்ல கை வைக்கிறதே தப்பு. உள்ளுக்குள்ளே கண்டஸ்டனாக இருக்கும்போது அவனை கை வைக்கிறதே தப்பு. வாயில் பேசிகிட்டு இருக்கும்போது எதுக்கு கை வைக்கிற? அப்போ அவனும் திருப்பி கை வச்சானா நீ என்ன சொல்லுவ? திவாகர் பயன்படுத்துகின்ற பல வார்த்தைகள் மிக தவறான வார்த்தைகள். அது தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாராங்கலாம் நான் கணக்குள்ள வரல. பேசக்கூடாதுங்கிறது தான் மேட்ரு. நீ தெரிஞ்சு பேசினாலும் தெரியாமல் பேசினாலும் இந்த வார்த்தைகளை வரக்கூடாது. தீண்டத்தகாதவங்கிற வார்த்தை பயன்படுத்துகிறாரு. அது எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்? சட்டப்படி தப்பு அந்த வார்த்தை. திவாகர் அதனாலே வெளியே அனுப்பலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் இவங்க இன்னும் தவறுகள் நடந் பண்ணிக்கிட்டே கிடக்காங்கன்னா பிக் பாஸே வெளியே அனுப்புறதுக்கான பல விஷயங்கள் நடக்கதான் செய்ய போது. வேறு ஆப்ஷனே கிடையாது. அது வேறு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நம்மளால் ப்ரோக்ராம் பார்க்க முடியாது. டிஆர்பி ஏற்கனவே டவுனில் இருக்குது. இவங்க இதெல்லாம் பண்ணுறதை பார்த்து எதுக்குடா இந்த பிக் பாஸை பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே ஆடியன்ஸே வந்துட்டாங்க. தொடர்ந்து மூணு நாள் பார்க்குறாங்க. மூணு நாளுக்குள்ளே என்னடா இது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. போன வாரம் சனிக்கிழமையாக, போன வாரத்துக்கு முந்தின சனிக்கிழமை சூப்பராக இருந்தது. அந்த ஒரே ஒரு சனிக்கிழமை மட்டும்தான் ஒழுங்காக ப்ரோக்ராம் நடந்திருக்கே தவிர அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட ஒழுங்காக ப்ரோக்ராம் நடக்கலை. நேற்று ரொம்ப அழகான பல விஷயங்கள் நடந்துச்சு. இந்த லவ் ட்ராக் வந்தது, டான்ஸ் ஆடுறது, அது இது நல்ல அழகான நிறைய ஸ்கிரிப்ட் அவங்க கொடுத்தாங்க. எதுக்கு கொடுத்தாங்கன்னா ஏற்கனவே இருக்கிற எசன்ஸ் இன்னும் அதிகம் பண்ணணும், கண்டென்ட் ஏற்கனவே கொஞ்சம் டல்லாக போகுது, அதை இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. நீ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாசிட்டிவாக மாறின கண்டென்ட்டையே தூக்கி நெகட்டிவாக மாற்றி வச்சுருக்காங்க.
சாதாரண ஒரு விஷயத்துக்கு அந்த திவாகருக்கு ஒரு கொஞ்சம் கூட ஒரு அந்த கிரிட்டிசைசேஷனை ஏற்றுக்கிற மனப்பான்மையே கிடையாது. திவாகருக்கும் சரி, வினோத்துக்கும் சரி. திவாகருக்கு சுத்தமாக கிடையாது. ஒரு மன்னிப்பு கேட்கல என்ன பெரிய என்ன சொல்கிறது கௌரவ குறைச்சல் ஆயிரும், அவ்வளோ பெரிய புடுங்கி ஆயிட்டியா நீ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. அப்படி என்ன பெருசாக புடுங்கிட்டாங்க இவங்க? ஏன்னா லாஜிக்கே புரியல. ஏன் மன்னிப்பு கேட்டால் என்ன ஆயிரும்? ஏன் ஒரு பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமான்னு எண்ணத்தில் கேட்டுருக்காரா? வாய மூடுன்னு சொன்னது தப்பு. அந்த கேரக்டருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குதுல்ல, ஆவுன்னு அந்த நடிப்பு அரக்கு நடிப்பு அரக்குன்னு நான் சொல்ல சொல்ல இது சத்தியமாக சொல்கிறேன், இதை வச்சுருந்தாலும் என்ன பண்ண போகிறானே தெரில. அவ்வளோ இரிட்டேட்டபுளாக இருக்குது. சும்மா காமெடியாக பண்ணிட்டு இருந்தது ஓகே. இன்றைக்கி உட்காந்து அதுக்கப்புறம் உட்காந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரீல்ஸ் பண்ணும்போது கேமராவே திரும்பிக்கிச்சு. உனக்கு இதெல்லாம் கொடுத்தா தானே நீ வந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருப்ப அப்படின்னு கேமராவே அதை கவர் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. எடிட்டிங் டேபிள் அதை கொண்டு வரவே அவங்க தயாராக இல்லை. எப்போ பார்த்தாலும் போய் கேமரா முன்னாடி கண்டமேனிக்கு பேசிகிட்டே இருந்தால் இந்த ஆள் என்ன பிளான் பண்ணிட்டு உள்ளே வந்திருக்கான் அப்படின்னா, நம்ம பாட்டுக்கு போய் நின்றுடணும், கண்டென்ட்டை வந்து கொடுக்கணும், கண்டென்ட் மட்டும் தான் இங்கே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி போய் நின்றுக்க வேண்டியது. எதையாவது ஒன்று பேசினா அது கண்டென்ட்டாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கண்டென்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கூட நியாய இது கிடையாது, அறிவுங்கிறதே கிடையாது. கண்டமேனிக்கு எதை வேணாலும் பேசலாம், அதை அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசுறது அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் இந்த வந்து உடைச்சதுக்கு உண்டான மிக முக்கியமான காரணம் அரோரா தான். இந்த அரோரா தான் இந்த விஷயத்தை உடைச்சது. அந்த இளவரசி கேரக்டர்லேருந்துக்கிட்ட திவாகரை போய் கார்னர் பண்ணி எல்லாரும் கேள்வி கேட்கும்போது மன்னிப்பு கேட்கணும், என்னால் கேட்க முடியாது. அவன் பக்கத்தில் என்ன என்ன எல்லாரும் பண்ணும்போது சும்மா வந்துட்டு இப்போ மட்டும் என்ன மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் உன் மேலே தப்பே இருந்தால் கூட, இல்லை அவங்க மேலேயே தப்பு இருந்தால் கூட, நீ மன்னிப்பு கேட்குற தைரியமானவனாக இருந்தால் தாண்டா உன் மேலே சிம்பத்தி கிரியேட் ஆகும். சிம்பத்தி கிரியேட் ஆகிற விஷயத்தை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் உட்காந்து இந்த க கத்தி கத்துன்னு கத்துறான் சார். எனக்கே பயங்கரமான, நான் இது வரைக்கும் அதை வந்து பார்த்த பிக் பாஸ் சீசன்லாம் இது மாதிரி மோசமாக உட்காந்து கத்தி கத்தி சாவடிச்ச ஒரு இது வந்து எபிசோட் நான் பார்த்ததே கிடையாது. இதுக்கு மெயின் காரணம் திவாகர் மாதிரி ஆனால் உள்ள ஆட்கள் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிற மெயின் காரணமே பார்வதி தான். நேற்று கூட பார்வதி எப்படியாவது சப்போர்ட் பண்ணி இந்த ஆளை வெளியே அனுப்பிட்டா நம்மளோட நெகட்டிவிட்டி இன்னும் பயங்கரமாக தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறனால பார்வதி திவாகரை ஹோல்டு பண்ண முயற்சி பண்ணுறது. கமருதீன் புத்திசாலி, அவன் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட போனோடனே பார்வதி தூக்கி போட்டான். தெரிஞ்சு போச்சு இது வந்து நம்மளை யூஸ் பண்ணிக்கும், திவாகர் மாதிரி நம்மளை யூஸ் பண்ணிக்க முயற்சி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக ஒதுங்கி நின்றுக்கிட்டான். அதில் என்ன மிஸ்டேக் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிச்சு, அது தெளிவாக ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அது வரைக்கும் அந்த பையனுக்கு கொஞ்சம் நல்லது. அவனும் கொஞ்சம் லூஸ் டாக் விடுவான், ஆனால் என்னன்னைக்கோ லூஸ் டாக் விடுவான். இந்த திவாகரும் வினோத்தும் வந்து பே பண்ணிக்கிற மாதிரி ஒரு காமெடிங்கிற பேரில் வந்து வினோத் பண்ணிக்கிற விஷயமோ, அதே மாதிரி வந்து சீரியஸான விஷயத்தில் அப்படிங்கிறதுக்காக திவாகர் பயன்படுத்துகின்ற வார்த்தையோ எதுவுமே சரியான வார்த்தைகள் கிடையாது. அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப காயப்படுத்தும், ரொம்ப ரொம்ப இரிட்டேட் பண்ணும் பார்க்குறவங்கள. இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த டாஸ்க்கு இன்னும் ஒரு நாள், இன்றைக்கி ஒரு நாள் கிடக்க போகுது. ஆல்ரெடி டாஸ்க் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமை அந்த டாஸ்க் நடந்ததை வச்சு நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிப்பாங்க. வெள்ளிக்கிழமை இன்னும் பெருசாக கண்டென்ட் கிடைக்கும். அந்த ரெண்டு கண்டென்ட்டுக்குள்ளே என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறதான் தெரியல.
நிறைய பேருக்கு விசிபிலிட்டி இல்லாமல் மே மீண்டும் மீண்டும் இந்த கத்திக்கிட்டு இருக்கவங்களையே கண்டென்ட்டாக போட்டு போட்டு ஆடியன்ஸ் இரிட்டேட் பண்ணுற விஷயம் தான் நடந்திருக்குது. வெளியிருந்து வந்த உள்ளே வந்தவங்க என்னடா பண்ணுறீங்க, நாலு பேர் என்னடா பண்ணுறீங்க, இவங்க கத்திட்டு இருக்காங்க தானே உள்ளுக்குள்ளே உங்களை விட்டுருக்காங்க, நீங்களும் உட்காந்து கத்திட்டு இருந்தால் என்ன தான் நடக்கும்னே தெரில. அவனுங்களும் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. நேற்று அவ்வளோ சூழ்நிலை நடக்குது, எல்லாம் அமைதியாக இருக்காங்க. ஒருத்தனுக்கும் தமிழே பேச தெரில. ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் முயற்சி பண்ணலாம், இல்லை ப்ரிப்பேர் பண்ணலாம், அது பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லையா என்னமோ. அதாவது இவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என்ன தான் மண்ணை எண்ணெயை தடவிட்டு மண்ணில் உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுங்கிற மாதிரி அப்படி தான் நடந்துகிட்ருக்குது. இது எந்த மாதிரியான ஒரு மனநிலைகளை நம்ம பார்க்குறது அப்படிங்கிறதே தெரியல. என்னமோ இன்றைக்காவது உருப்படியாக ஏதாவது கண்டென்ட் கிடைக்குதா, இல்லை உருப்படியாக இவங்களுக்கு அடுத்த அடுத்த வார டாஸ்க்காச்சும் ஒழுங்காக செய்வாங்களா, அந்த டாஸ்க்லாச்சும் நல்ல பேர் வாங்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இதே மாதிரி அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு கிடந்தாங்கன்னா, கண்ட மேனிக்கு வார்த்தை விட்டுட்டு இருந்தாங்கன்னா, பிக் பாஸ் உள்ளுக்குள்ளே உட்காந்து வாய்ஸில் வந்து நான் விளையாட போகிறேன் அப்படின்னு சொன்னதுனால கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்களை வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ பிக் பாஸ் எதிர்பார்க்கறது சந்தோஷமான காமெடிகள், சந்தோஷமாக எல்லாரையும் வந்து என்டர்டெயின் பண்ணுற காமெடி எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னையும் என்டர்டெயின் பண்ணிக்காமல் அடுத்தவங்களையும் என்டர்டெயின் பண்ணிக்காமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குறுகிய மனப்பான்மைக்குள்ளே ஒரு கேம் ஆடிட்டுருக்காங்க. அதுதான் இங்கே மிகப்பெரிய பின்னடைவை வந்து பார்த்திங்கன்னா இந்த எபிசோட் இந்த சீசனே கொண்டு வந்து நிறுத்தியிருக்குது. இந்த பிக் பாஸ் சீசன் நைன் அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே ஒரு கரும்புள்ளி மாதிரி மாற்றிடுச்சு. ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்க அத்தனை பேருமே வந்து கழிசடிகளாக உட்காந்துருக்காங்க. பார்ப்போம், இன்றைக்காவது ஏதாவது உருப்படியாக விஷயங்கள் பண்ணுறாங்களா, இல்லை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை இரிட்டேட் பண்ணுற விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கிறத எழுதுங்க. மறுபடியும் மற்ற விஷயங்களை வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.